ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. இயற்கை கடவுளை மகிழ்விப்பதால் ஏற்படும் நன்மையை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அவன் கோபத்துக்கு ஆட்பட்டால் நிச்சயமாக அவன்தானே உள்ள ஜோதியாக இருக்கிறான், அல்லது அவள்தான், அவன்தான் உள்ள ஜோதியாக இருக்கான். அவன்தான் காம தேகமாக இருக்கிறான், சூட்சம தேகமாக இருக்கிறான், ஒளி வடிவாக இருக்கிறான். அது அந்த அது போன்ற அது அவனுடைய ஆசி பெறுவதற்கு சைவந்தான், சைவ உணவு தான். சைவ உணவு மேற்கொண்டாலன்றி இறைவன் ஆசி பெற முடியாது. சரி, பழக்க தோஷம், என்ன பாவம் செய்தேனோ, நானே உண்டு ரசித்தவன், உயிர் கொலை செய்து நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆசானை கேட்டோம், கடையெல்லாம் அவளை இயற்கை கடவுளை ஆசானை கேட்டோம். அப்போ இயற்கை கடவுள் மனிதனாக இருக்கு, இன்பமும் துன்பமும் கலந்திருக்கு, நரகமும் சொக்கமும் இருக்குது, அசுத்தமும் சுத்தமும் சேர்க்கு. அதை ஞானிகள் என்ன செய்கிறான்? அது அந்த உண்மையை தெரிந்து அசுத்தமாகிய கெட்ட களிம்பு தேகத்தை நீக்கி ஒளி உடம்பு பெறுகிறான். அப்போ ஒளி உடம்பு பெற்றால் எல்லாம் வல்ல இயற்கை கடவுளாக மாறி இருக்கிறான். அப்போ என்ன செய்கிறான்? அந்த அது போன்ற ஒரு பெரியோர்களை வச்சு அவங்க அந்த ஞானிகளுடைய அந்த சைவ உணவு மேற்கொண்டு உயிர்கொலை செய்யாது மகிழும்படி செய்தால் அது என்ன இயற்கை கடவுள் என்ன செய்கிறான்? அசுத்த தேகத்தை நீக்கவும் அருள் செய்கிறான். அதுக்குரிய வாய்ப்பும் அவனே தீரான். என்ன அற்புதம்! தோற்றுவித்த அதே இயற்கை கடவுள் அசுத்தத்தை நீக்குவதற்கும் துணையாக இருக்கிறான். அசுத்தம் தானே போயிடும். அது யோகிகளுக்கு தான் தெரியும். அப்போ அது அந்த மூலக்கடல் தோன்றும் போது அசுத்தங்கள் தானே ஓடி போகும். மூலக்கடலாக இருப்பதும் அதே கடவுள் தான். மூலக்கடல் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பது இயற்கை கடவுள் தான். இதை ஞானிகள் என்ன செய்தார்கள்? எல்லாம் வல்ல இயற்கை கடவுளை புரிந்து அவர் மகிழும்படி செய்தார்கள். இயற்கை கடவுள் மகிழும்படி செய்தார். இயற்கை கடவுள் மகிழும்படி செய்தால் தானே மகிழ்வதாக அர்த்தம். அப்போ மனமாசற்ற வாழ்க்கை, இயற்கைக்கு வஞ்சனை இருக்காது. மழை பெய்தா பெய்யும், பெய்யாட்டி நிறுத்திக்கும். இயற்கை போன்றவர்கள் அவர்கள். ஒன்றை வெறுக்கவும் மாட்டார்கள், விரும்பவும் மாட்டார்கள். அப்படியே நிசப்தமாக இருப்பார்கள். அவருக்கு ஒன்றை வெறுப்பும் இல்லை, விருப்பம் இல்லை. அப்போ இயற்கை கடவுள் போன்று சேர்த்திருக்கக்கூடிய அசுத்தத்தை கடவுள் துணை கொண்டே, இயற்கை கடவுள் துணை கொண்டே நீக்கி சுத்தமாகி விடுவார்கள். சத்து சித்து ஆனந்தம் சொல்வார்கள். சத்தும் அசத்தும் சேர்ந்தது அப்படின்னா நெல்லு உமியும் அரிசியும் உமியும் சேர்ந்தது போல சத்து. அப்போ அது மாதிரி இயற்கை கடவுள் என்ன செய்கிறான்? தோற்றுவித்த உயிரினங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறான். உருவாக்கி மூச்சு காற்றை எங்குவதும் அவனே. நம்ம மூச்சு காற்றை விட்டு இருக்கு, நம்ம அந்த சக்தி கிடையாது. ஒரு நாள் ஒன்றுக்கு 21,600 முறை மூச்சு காற்று வந்து போகிறதுக்கும் காரணம் அதே இயற்கை தான். வந்து போகிறதுக்கு அது மூச்சு காற்றை விட்டு வாங்குறதுக்கும் அதே இயற்கை கடவுள் தான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.